ஆசிரியர் தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு குடிமையியல் மாநில அரசு குறித்த முக்கிய வினாவிடைகள். மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். எண் 1 வினா: இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தற்போதைய எண்ணிக்கை எத்தனை? விடை: 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள். குறிப்பு: தாங்கள் வழங்கிய 9 யூனியன் பிரதேசங்கள் என்பது தற்போதைய எண்ணிக்கையிலிருந்து மாறியுள்ளது. 2020 ஜனவரியில் தமன் மற்றும் தியூ, தாத்ரா மற்றும் நகர் ஹவேலி ஆகியவை ஒரே யூனியன் பிரதேசமாக இணைக்கப்பட்டன. மாநில நிர்வாகம் ஆளுநர். எண் 2 வினா: மாநில நிர்வாகம் பற்றி இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மற்றும் எந்த சட்டப்பிரிவுகளில் கூறப்பட்டுள்ளது? விடை: பகுதி 6 மற்றும் சட்டப்பிரிவு 152 முதல் 237 வரை. எண் 3 வினா: மாநில அரசு எத்தனை பிரிவுகளின் கீழ் இயங்குகிறது? அவை யாவை? விடை: 3 பிரிவுகளின் கீழ் இயங்குகிறது. அவை நிர்வாகத்துறை, சட்டமன்றம் மற்றும் நீதித்துறை. எண் 4 வினா: மாநில நிர்வாகத்தின் அரசியல் அமைப்பின் தலைவர் யார்? விடை: ஆளுநர். எண் 5 வினா: மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? விடை: சட்டப்பிரிவு 154. எண் 6 வினா: மாநில ஆளுநர் நியமிப்பவர் யார்? விடை: குடியரசுத் தலைவர். எண் 7 வினா: ஒரு மாநில ஆளுநர் தனது பதவி துறப்பு கடிதத்தை யாரிடம் வழங்குவார்? விடை: குடியரசுத் தலைவரிடம். எண் 8 வினா: மாநில ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை: 5 ஆண்டுகள். குறிப்பு: குடியரசுத் தலைவரின் விருப்பத்தின் பொருள் நீடிக்கப்படலாம் அல்லது குறைக்கப்படலாம். எண் 9 வினா: ஆளுநர் பதவிக்கு தேவையான குறைந்தபட்சம் வயது என்ன? விடை: 35 வயது. எண் 10 வினா: கூற்று 1, மாநில ஆளுநரின் பெயரில் மாநில நிர்வாகம் செயல்படுகின்றது. கூற்று 2, ஒரு மாநிலத்தின் ஆளுநர் ஒன்று அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநராக நியமிக்கப்படலாம். இது இரண்டும் கூற்றுகளில் எது சரி? விடை: இரண்டு கூற்றுகளும் சரியானவை. எண் 11 வினா: கூற்று 1, மாநில ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். கூற்று 2, ஒருவர் தன் சொந்த மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட மாட்டார். இந்த இரண்டு கூற்றுகளில் எது சரி? விடை: இரண்டு கூற்றுகளும் சரியானவை. குறிப்பு: சொந்த மாநில நியமனம் என்பது மரபு, அரசியலமைப்பின் விதி அல்ல. எண் 12 வினா: மாநில அரசின் தலைமை நிர்வாகி யார்? விடை: முதலமைச்சர். கூடுதல் முக்கிய வினாவிடைகள். எண் 13 வினா: முதலமைச்சரையும் பிறர் அமைச்சரையும் நியமிப்பவர் யார்? விடை: ஆளுநர். எண் 14 வினா: முதலமைச்சரின் கடமைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? விடை: சட்டப்பிரிவு 167. எண் 15 வினா: மாநில சட்டமன்றத்தின் இரு அவைகள் யாவை? விடை: சட்ட மேலவை மற்றும் சட்டமன்ற கீழவை. எண் 16 வினா: சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏ ஆவதற்கு தேவையான குறைந்தபட்ச வயது என்ன? விடை: 25 வயது. எண் 17 வினா: சட்ட மேலவை உறுப்பினர்களின் எம்எல்சி பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை: 6 ஆண்டுகள். எண் 18 வினா: ஒரு மாநிலத்தின் சட்டமன்றத்தின் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் இருக்க வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கைகள் என்ன? விடை: குறைந்தபட்ச 60 உறுப்பினர்கள், அதிகபட்சம் 500 உறுப்பினர்கள். சில விதிவிலக்குகள் உண்டு. எண் 19 வினா: மாநில உயர் நீதிமன்றங்கள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? விடை: சட்டப்பிரிவு 214. எண் 20 வினா: உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? விடை: குடியரசுத் தலைவர். குறிப்பு: ஆளுநர் மற்றும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியுடன் கலந்தாலோசி. எண் 21 வினா: உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது என்ன? விடை: 62 வயது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.